இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த நாலாவது T20யில் இந்தியா டீம் மேட்சை வின் பண்ணி சீரியஸையும் வின் பண்ணிட்டாங்க. இந்தியா டீமுக்கு ஆரம்பத்தில் விக்கெட் போனாலும் அதுக்கப்புறமா வந்த ஹர்திக் பாண்டியாவும் சிவம் டூபேவும் 50 போட்டு இந்தியா டீமை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதுவும் இந்தியா டீமோட வெற்றிக்கு காரணமாக இருந்தது. இன்னொரு காரணம் என்னன்னா, shivam dube பேட்டிங் பண்ணும்போது ஹெல்மெட்ல பந்து பட்டுது. ஸோ கன்கஷன் அப்படின்னு சொல்லி அவருக்கு சப்ஜெக்டா ஃபீல்டிங் பண்ணும்போது ஹர்ஷித் ராணாவை கொண்டு வந்தாங்க. சப்ஜெக்டா வந்த ராணா 3 விக்கெட் எடுத்து அவரும் இந்திய டீமோட வெற்றிக்கு ஒரு காரணமாக இருந்தார். இந்த மேட்ச்சில் ரெண்டு விஷயங்கள் பெரிய பஞ்சாயத்தாக போய்கிட்டு இருக்கு. அதில் மொதல் விஷயம் என்னன்னா, shivam dube ஒரு ஆல்ரவுண்டர். ஸோ அவருக்கு சப்ஜெக்டாக வரணும்னா ஒரு ஆல்ரவுண்டர் தான் வரணும். ஆனால் பியூர் பவுலரான ராணாவை இறக்கி இங்கிலாந்து டீமையே முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. நிறைய இந்தியன் ஃபேன்ஸே பார்த்தீங்கன்னா ராணாவை ஆட வச்சது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. துபேவை பவுலிங் போட விட்டு ராணாவை பேட்டிங் ஆட வச்சா ஒத்துக்குவீங்களா அப்படிங்கிற மாதிரி கூட கேள்விகள் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் இதுக்கு ஆதரவும் தெரிவிச்சிருந்தாங்க. அவங்க சொன்ன கருத்து என்னன்னா, 2019 வேர்ல்டு கப் அடிச்சிங்களா, அப்போ மட்டும் உங்களுக்கு நல்லா இருந்ததா அப்படிங்கிற மாதிரி ஃபன் பண்ணி வச்சிருந்தாங்க. அண்ட் ரெண்டாவது பஞ்சாயத்து என்னன்னா, shivam dube 50 அடிக்கும் போது gautam gambhir எந்திரிச்சு நின்று விருப்பமே இல்லாத மாதிரி கை தட்டியிருப்பாரு. ஆனா ராணா விக்கெட் எடுக்கும் போது பயங்கரமா கொண்டாடி இருப்பாரு. Shivam Dube CSK player, Rana Kolkata player, அதான் கம்பீர் கொண்டாடி இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு. நேத்தே மேட்சை பார்த்த உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்க.